இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மோசே கர்த்தருடைய பர்வதத்திலே கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்தான். கர்த்தருடைய ஆவியானவர் அவனோடு கூட பேசி பரிசுத்த ஸ்தலம் எப்படி உருவாக்கப்பட வேண்டும் என்பதை குறித்தும் அதிலே யார் வேலை செய்ய வேண்டும் என்பதை குறித்தும் மோசேயோடே பேசினார் என்பதை யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் ஆறாம் வசனம் வரைக்கும் நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் மே மோசேயோடு கூட பேசின போது, நான் பெசலேயேலை பேர் சொல்லி அழைத்து பரிசுத்த ஸ்தலத்திலே அவன் செய்ய வேண்டிய வேலைகளை குறித்து நான் அவனோடு கூட அவனுக்கு தேவையான ஆலோசனையை கொடுப்பேன் என்று சொன்னார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பரிசுத்த ஸ்தலத்தில் செய்யப்பட வேண்டிய வினோத வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்வதற்கும் ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிப்பதற்கும் மரத்திலான சித்திர வேலைகளை செய்வதற்கும் மற்றும் சகலவித வேலைகளை யூகித்து செய்ய வேண்டிய ஞானம், புத்தி, அறிவு அவனுக்கு உண்டாகும்படியாய் தேவ ஆவியினாலே பெசலேயேலை நிரப்பினேன் என்று சொன்னார். பெசலேயேலுக்கு உறுதுணையாக அவனோடு கூட இசைந்து வேலை செய்யும்படியாக அகோலியாப்பையும் அவனுக்கு துணையாக கூட்டினேன், அவனுக்கு ஞானத்தை அருளினேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று நம்மோடு கூட பேசுகிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக பரிசுத்த ஸ்தலத்தில் அல்லது பரிசுத்த ஆலயத்தில் யார்தான் வேலை செய்ய வேண்டும் என்பதை குறித்தும் இங்கே ஆவியானவர் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறார். ஏனென்றால் பெசலேயேலை தேவ ஆவியினாலே நிரப்பினார். அகோலியாப்பை ஆண்டவர் ஞானத்தை அருளும் ஆவியினாலே நிரப்பினார். ஆக அபிஷேகம் பெற்றவர்கள் கர்த்தருடைய ஆலயத்திலே விசித்திரமான வினோதமான வேலைகளை செய்யும்படியாய் ஆண்டவர் மோசேயோடு கூட பேசினார் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார்.
ஆலயத்திற்கு அடுத்த காரியங்களிலே ஆலோசனை கொடுக்கிறார். நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கிறார். அதற்கேற்ற ஞானத்தின் ஆவியினாலே நம்மை நிரப்புகிறார். நாம் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். நாம் கர்த்தருக்கு முன்பதாக ஜெபத்திலே காத்திருப்போம், ஆலோசனைகளை பெற்றுக் கொள்வோம். கர்த்தருக்காய் கர்த்தருடைய சபையிலே தீவிரமாய் செயல்படுவோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.